சாமி ஐயப்போ ஐயப்போ சாமி.
எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தில் இருக்கிற கோட்டயத்தில் தாங்க இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா erumeli அப்படின்ற இடத்துல இப்போ நம்ம இருக்குங்க. இந்த erumeli வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலை யாத்திரை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான இடம்ங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டை துள்ளல் நிகழ்வு நடக்குங்க. பேட்டை துள்ளல் அப்படின்னா என்னன்னு தானே கேட்குறீங்க, அதெல்லாம் நான் பின்னாடி சொல்கிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது போல் பல்வேறு வகையான ஆன்மீக கண்டென்ட் இந்த சேனலில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோங்க. நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களாங்க, எல்லாம் வேஷம் போட்டுக்கிட்டு கலரு பேப்பர்லாம் கலர் வண்ணங்கள்லாம் மூஞ்சில் பூசிக்கிட்டு சரங்குத்தி குத்திக்கிட்டு மோளம் அடிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு வராங்க பாருங்கள். இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டை துள்ளல். இந்த நிகழ்வு ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சபரிமலை யாத்திரையில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான நிகழ்வு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தா கோவிலுக்கு போக போகிறோங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தா கோவிலுக்கு எதிர்க்க வாபர் சாமிக்கு கோவில் இருக்குங்க. ஆமாங்க, இந்து கோவிலும் முஸ்லீம் கோவிலும் ஒன்றா இங்கே இருக்குது. இந்த ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணிவிட்டு ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு போவாங்க. அந்த நிகழ்வுலாம் இங்கே நடக்குங்க. ஏன் அதெல்லாம் நடக்குது அதெல்லாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தா கோவிலுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். அது தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தா கோவில். அதுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா வாவர் சாமியோட கோவில் இருக்குங்க. அந்த மசூதி இருக்குது. அந்த மசூதியை நான் உங்களுக்கு போய் சுற்றி காட்டுறேன் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம தர்மசாஸ்தா கோவில்கிட்ட வந்தாச்சுங்க. இப்போ கோவிலுக்கு எதிர்க்க இருக்கிறது இந்த மசூதி தான் வந்து பார்த்தீங்கன்னா வாவர் சாமி கோவில் அப்படின்னு வாங்குங்க. இந்த வாவர் சாமி இந்த மசூதிக்கு எதிரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தா கோவில் இருக்குது. இப்போ நம்ம இந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு ஐயப்பனை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வண்ண பொடியெல்லாம் முகத்தில் பூசிக்கிட்டு சரங்குத்திலாம் குத்திக்கிட்டு இப்போ மோளெல்லாம் அடிச்சுக்கிட்டு நம்ம பேட்டை துள்ள போகிறோங்க. அந்த நிகழ்வெல்லாம் இப்போ நடக்க போகுது. இந்த பேட்டை துள்ளல் நிகழ்வு எதுக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை பலருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஐயப்பனுடைய பிறப்பு நோக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மகிஷியை வதம் செய்யணும் அப்படின்றதுக்காக தாங்க. ஆமாங்க, ஐயப்பர் வந்து பார்த்தீங்கன்னா மகிஷியை வதம் செய்கிறதுக்காக சிவனுக்கும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுக்கும் பிறந்து குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பந்தளத்தில் பாலகனாக வளர்ந்து குறிப்பிட்ட நேரம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே புலிப்பாலை கொண்டு போன நிகழ்வு இதெல்லாம் நீங்கள் வரலாறுல தெரிஞ்சிருப்பீங்க. ஐயப்பனோட வரலாறு அப்படின்னு படிக்கும்போது நீங்கள் இந்த நிகழ்வுலாம் தெரிஞ்சுக்கலாங்க. அப்படி இவர் காட்டுக்குள்ளே போகும்போது மகிழ்ச்சியை வதம் செய்கிறாருங்க சிறுவனா. அந்த நிகழ்வுலாம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த எருமேலியில் தான் நடக்குது அப்படின்னு சொன்னாங்கங்க. ஆமாங்க, இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை வதம் செஞ்சு மகிழ்ச்சி மேலே ஏறின்னு தாண்டவம் ஆடினாருங்க. ஆமாங்க, ஆதங்கத்தை அவருடைய கோபத்தை தணிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகிஷினியோடைய உடல் மேலே ஏறி தாண்டவம் ஆடினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மகிஷி இறந்த சந்தோஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவர்களும் பூதகணங்களும் வந்து பார்த்திங்கன்னா வண்ணமிட்டு சரங்குத்தி செம்புள்ளி கரும்புள்ளிலாம் குத்திக்கிட்டு ஆடினதாக சொல்லுவாங்கங்க. அந்த நிகழ்வு பின்பற்ற வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐயப்ப பக்தர்கள்லாம் சபரிமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த எருமேலிக்கு வந்து பேட்டை சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக இன்றைக்கும் கடைபிடிச்சிட்டு வராங்கங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் சபரிமலை யாத்திரை போகும்போது இந்த எருமேலிக்கு வந்து இப்போ நம்ம பேட்டை துள்ளிக்கிட்டே இருக்கோம். அவங்க பேட்டை சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த தர்மசாஸ்திரா கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்து நம்ம இங்கே கோவிலாக சுற்றி வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து ஆரம்பித்து இன்னொரு தர்மசாஸ்திரா கோவில் இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. அங்கே போயிட்டு அங்கே ஒரு ஆறு ஓடுங்க, எருமேலி ஆறு. அதில் குளிச்சுட்டு நம்ம போட்ட வேஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கலைச்சிட்டு குளிச்சுட்டு அங்கே தர்மசாஸ்திரா வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு பண்ணிவிட்டு இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நடைபாதையாக வந்து பார்த்திங்கன்னா பெருவழி போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து சபரிமலைக்கு போவாங்கங்க. சிறுவழி பாதையில் போகிறவங்க இங்கேருந்து நிலக்கல் போயிட்டு சபரிமலைக்கு போவாங்கங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சிறுவை பாதையாக தான் போக போகிறோம். நிலக்கல் போயிட்டு அங்கேருந்து வந்து பம்பை போயிட்டு பம்பையிலேருந்து சபரிமலை பயணம் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் காட்ட போகிறோங்க. இப்போ நம்ம பேட்டை சொல்கிற நிகழ்வு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பேட்டை சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து சபரிமலை யாத்திரை போகும்போது நம்மளோட ஏரியாவுக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, அப்புறம் அண்ணங்கள், தம்பிகள்லாம் நாங்கள்லாம் கும்பலாக ஒரு 25 பேர் போனோங்க. அப்போது எடுத்த இந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வாவர் சாமி கோவில்கிட்ட இந்த தேங்காய்லாம் உடைக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் உடைச்சிட்டு வந்து நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா வாவர் சாமி கோவிலுக்குள்ளே இருக்கும். வெளியே வந்தோடனே நம்மளுடைய ஆட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, தம்பிகள்லாம் இருக்காங்க. அவங்களாம் எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம் போட போகிறாங்கன்னு பாருங்கள். வேஷம்லாம் போட்டுக்கிட்டு சரங்குத்திலாம் கத்திக்கிட்டு மோளம்லாம் அடிச்சுக்கிட்டு சாமி சிந்த கத்தோம் ஐயப்ப திந்த கத்தோம் சொல்லிக்கிட்டு ஐயப்பருடைய நாமங்கள் சொல்லிக்கிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டை சொல்கிற நிகழ்வு நடக்குது. அதெல்லாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமி.
உறவுகளை இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம ஏரி கங்கோட வந்து பார்த்தீங்கன்னா பேட்டை துள்ளி நிகழ்வு நடந்து முடிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம ஏரி ஆறு கிட்ட வந்துட்டோங்க. இந்த எருமேலியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஓடுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தா கோவிலுக்கு எதிர்க்கவே ஓடுதுங்க. இதில் வந்து நீராடிட்டு தர்மசாஸ்தா வழிபட்டுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இதோட நிறைவடை போகுதுங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை வதம் செஞ்ச இடத்துல இருந்து பேட்டை துள்ளுற நிகழ்வுலாம் நடக்குங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் எடுத்திருப்போங்க. நீங்கள் இந்த பேட்டை துள்ளுற நிகழ்வு எதுக்காக நடக்குது அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சிருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இது போல் பல்வேறு வகையான ஆன்மீக கண்டென்ட் அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஆனால் இந்த வரிசையில் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன்.